ஓடி வாயா.
எனது அன்பு குழந்தைகளே, இது karupparin Vaaku, சத்திய வாக்கு.
கருப்பா.
சித்தரை தேடி அலைகின்றீர்களே, உங்கள் சித்தத்தை தெளிவாக வைத்திருக்கிறீர்களா? பணத்தை தேடி அலைகின்றீர்களே, உங்கள் மனதை நீங்கள் அறிந்ததுண்டா? ஆலயம் ஆலயமாக செல்கின்றீர்களே, உங்களது ஆன்மாவை பற்றி நீங்கள் உணர்ந்ததுண்டா? யார் யாரோ ஒருவரிடம் நீங்கள் உறவு கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் யார் என்று தெரிந்து இருக்கிறீர்களா? உங்கள் உடலை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இல்லை உங்கள் உணர்வை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இல்லை சுவாசத்தையாவது நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இல்லை உயிரை பற்றியாவது நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? எனது அன்பு குழந்தைகளே, நீங்கள் யார் என்று தெரியாமல் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வது எதற்காக? சிந்தித்துப் பாருங்கள்.
கருப்பசாமி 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 கருப்பண்ணசாமி.
எனது அன்பு குழந்தைகளே, இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு இவைகளை மட்டும் போதும் என்று வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்திருந்தால் உங்கள் வாழ்க்கை பெரும் மகிழ்ச்சியானதாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் இந்த சமுதாயத்தின் பார்வையில் வாழ வேண்டும் என்று வாழ்க்கையில் வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் யாரென்று தெரியாமல் இழந்து வாழ்கிறீர்கள். ஆதலால் இறப்பு என்பது உங்களை தேடி வருகிறது என்று எப்போதாவது நீங்கள் சிந்தித்து அதற்கான விடையை கண்டதுண்டா? எனது அன்பு குழந்தைகளே, ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்னும் வார்த்தையை நீங்கள் அறிந்ததுண்டா? ஒழுக்கம் ஒருவர் தவறினால் அவர் வாழ்க்கையே அழிந்துவிடும். அது மட்டுமல்லாவது அவர் குடும்பமும் கேள்விக்குறியாகிவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒழுக்கம் உங்கள் உயிரைக் காட்டிலும் உன்னதமானது. ஆகவே நீங்கள் உயிருடன் ஆரோக்கியமாக ஆனந்தமாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும். அந்த ஒழுக்கமே நீயும் நானும் ஒன்றாக வாழக்கூடிய வாழ்வியலுக்கு அடித்தளமாக அமையும். ஒழுக்கத்தை இழந்து நீங்கள் வாழ்ந்துவிட்டால் எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன் அப்பனாகிய கருப்பனின் அருள் கிட்டாது என்பதை மறந்து விடாதே.
எங்க கருப்பசாமி அங்க நல்ல வழி காமி, எங்க கருப்பசாமி அவன் தங்க
யாரொருவர் தன் மனைவியைத் தவிர பிற பெண்களையெல்லாம் தன் தாயாகவும் சகோதரியாகவும் எண்ணிக்கொண்டு அன்போடு வாழ்கின்றாரோ அவன் என்னை தேடி எங்கும் அலைய தேவையில்லை. நான் அவனை தேடி வந்தடைவேன். நான் வேறு அவன் வேறு அல்ல என்கின்ற நிலையில் அவனுக்கு அருளை அள்ளி கொடுத்து அவருக்கு கருப்பனாகிய நான் என்றும் துணை இருப்பேன். இது சத்தியம். காமம் என்பது உன் சந்ததிகளை உற்பத்தி செய்வதற்காக இருக்க வேண்டும். ஆனால் சில மனிதர்களோ அவர்களின் மனமும் பார்வையும் காமமாகவே இருக்கின்றன. ஆகவே அவர்கள் எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த பிறப்பிலும் நரகத்தில் வாழும் கொடூரத்துக்கு இணையாக துன்பத்தை அடைவார்கள் என்பதை என் அன்பு குழந்தையே நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
வாடா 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 புழுதி பறக்கத்தான், வாடா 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 அனலு தெறிக்கத்தான், கருப்பசாமி வாராரப்பா.
பெண்களை மதிக்கத் தெரியாதவர்களும் பெண்களை போற்றத் தெரியாதவர்களும் மனிதனாகவே இங்கு வாழத் தகுதி இல்லாதவர்கள். பச்சிலம் குழந்தைகளையும் காமத்தினால் பார்க்கக்கூடிய கொடூரர்கள் மனிதனாகவே இருக்க மாட்டார்கள். அத்தகைய கயவர்களுக்கு இந்த கருப்பனின் தண்டனை கொடூரமாகத்தான் இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, இது karupparin Vaaku, சத்திய வாக்கு. எனது அன்பு குழந்தையே, உனக்கு திருமணமாகவில்லையே என்று நீ வருந்தாதே. நல்ல பெண் கிடைக்கவில்லையே என்று ஏங்காதே. என்று நீ பெண்களை மதிக்கின்றாயோ, பெண்களை உன் அன்போடு நீ என்று வணங்குகிறாயோ, உனக்கான தேவதை உன் இல்லம் தேடி வந்தருளும். அது உன் அப்பன் கருப்பனின் பரிசாக இருக்கும். அற்புதமான வாழ்க்கையை என் மகனுக்கு நானே அமைத்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் இது karupparin Vaaku, சத்திய வாக்கு.
கருப்பா பாபா எனக்குள் பாபா.